ஆட்டோ சீக்கிரம் போ, நல்லா ஒட்டிக்கோப்பா.
ஏடா பெரிய ஜமீன்தார் பேச போட சொன்னீங்க, போட்டேன். என்னை வந்து ஆட்டோல கூட்டு போறீங்களா? லுச்சா பசங்களா, பேமானிங்களா?
வாழ்க.
ஒரு பெரிய பெஞ்ச் வண்டியில கூட்டி போக கூடாது.
கிழிஞ்சது போ.
என்னடா இது, ஒரு போலீஸா இருக்கு, வேற ஏதாவது கலந்து கொண்டுட்டுமா?
இல்ல, கல்யாண பொண்ணோட அப்பா போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
இது வந்து போலீஸ்கார வீட்டு கல்யாணமா?
ஆமா.
ஐயோ, அடுத்து திருப்பு, நிறுத்து. திருமலை தேன் சுந்தரா, ஏடு கொண்டலவாடா, கோவிந்தா கோவிந்தா.
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வாங்க சம்பந்தி வாங்க.
ஆபோது ரங்கராஜ் தயானந்த பிள்ளை.
உங்களை மாதிரி ஜமீனை இதுவரை நான் பார்த்ததே இல்லைங்க.
யாரு சொல்றீங்க?
உங்களை தான்.
உங்க பையன் ஒரு சாதாரண போலீஸ்கார குடும்பத்து பொண்ணை காதலிக்கிறான்னு தெரிஞ்சும் நீங்க பொண்ணை கூட பார்க்காம கல்யாணத்துக்கு சம்மதிச்சீங்களே.
தெரிஞ்சிருந்தா எங்க அப்புறானே வந்திருக்க மாட்டேன்.
அதாங்க ஜமீனோட பெருந்தன்மை. நீங்க இருக்கீங்களே.
இருக்கேங்க. சுத்தி எல்லாம் கிராப் தலையாவே இருக்கேடா. போச்சுடா.
உங்களை நான் எங்கேயோ பாத்திருக்கிறேன்.
இங்க தாங்க.
நீங்க மாப்பிள்ளைக்கு அப்பாவா இல்ல தாத்தாவா?
அப்பா தாங்க. நீங்க 3 மாதத்துக்கு முன்னால என்ன பதினந்து அப்படியே கேட்டிருக்க மாட்டீங்க.
அது என்ன நொண்டி அடிக்கிறீங்க?
அது வந்து முட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி. என் பொண்டாட்டி பெண்டை கழட்டுறாங்க.
என்னது பொண்டாட்டி பெண்ட கழட்டாளா?
என் பொண்டாட்டி செத்து ஒரு வருஷம் ஆச்சுங்க.
செத்து போனவளா பெண்ட கழட்டுறா?
ஐயோ, என் மொத பொண்டாட்டி செத்து ஒரு வருஷம் ஆச்சுங்க.
ஆ
இந்த வேலைக்கார பசங்க சும்மா இருக்க முடியாம வந்து பகல நாம உங்களை பாத்துக்கிறோம், ராத்திரில உங்களுக்கு துணியா ஒருத்தர் வேணும்னு சொல்லி ஒரு 16 வயசு பொண்ணு என் தலையில கட்டிட்டாங்க.
ஆ ஆ ஆ என்னது 16 வயசா?
ஆமாங்க.
இதெல்லாம் நியாய தர்மமா உங்களுக்கு?
கேளுங்க, நானும் போட்டுக்காத இன்ஜெக்ஷன் கிடையாது, சாப்பிடாத லேகம் கிடையாது, முருங்காக்காய் மேலேயே படுத்துக்கிறேங்க, ஒன்னும் பிரயோஜனம் இல்லைங்க.
ஐயோ,
பெண்டை கழட்டுறாங்க. பகலெல்லாம் சீதா மாதிரி இருப்பா, ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்கா மாறிடுவா. தம்மா துண்டு துணி போட்டுக்கிட்டு கை அமுக்கு கால் அமுக்கு முதுகு அமுக்குன்னு ஐயோ.
ஐயோ, அட பாவிங்களா, இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் அனுபவிக்க வேண்டிய வயசுல என்ன ஒருத்தனை தேட விட்டானே அவன். 16 வயசுல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரி நீ பண்ண லீல எல்லாம் என்கிட்ட சொல்லி வெறுப்பேத்துறியா? இப்ப நான் அவனை எங்க தேடுவேன், எப்படி தேடுவேன்?
நான் அவளை ஒழுங்கிக்கலையே.
இல்லையே.
அவ ஆடினா சிலுக்குங்க, பாடினா ரேவதிங்க, ஓடினா குஷ்புங்க, படுத்தா.
போதும் ஐயா, உன் பக்கத்துல உட்கார்ந்தே தப்பா போச்சு. இந்தப்பா அந்த லாஸ்ட்ல எனக்கு ஒரு சீட்டு போடுங்கப்பா. இந்த பேமானி தாலி கட்டுன்னு சொல்லுங்க, நான் அப்படியே எந்திரிச்சு ஓடி போயிடுறேன். சும்மா சில்கு சுமிதா குஷ்பு அப்படி இப்படின்னு சொல்லி வெறுப்பேத்துறான், பேச விட மாட்டேங்கிறான் ஐயா. டேய் கொஞ்சம் எந்திரி.
போயா, நான் ஃபேமிலியோட வந்திருக்கேன்.
டேய் ஒரு நாளைக்கு ஃபேமிலி இல்ல நினைச்சுக்க எந்திரா போடா. பெரிய ஆபஸ் பரியில கல்யாணம் பண்ணுவேன்.
ఏమండి, ఇక్కడ వచ్చి కూర్చోండి.
வாழ அக்கன்னா கூச்சிட்ட. டேய் அங்கேயே கூச்சிடா.